முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ செல்லும் இடமெல்லாம் உன் முருகனப்பா நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். அதனால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நான் சொல்லும் இந்த தேதியில் உன் துணையுடன் நீ சேரப்போகின்ற நிகழ்வு நடக்கப் போகின்றது. இத்தனை நாட்களாக ஏதேதோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீ சந்தித்து விட்டாய். இனி அவ்வாறு இல்லாமல் நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன். உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து போக்குவேன் தங்கமே. நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகின்றாய்? நீ வருத்தப்பட்டால் என் மனம் தாங்காது என்று உன்னிடம் நான் கூறி இருக்கின்றேன் அல்லவா? அதனால்தான் நீ இப்பொழுது உன் துணையை நினைத்து வருந்துகின்றாய். அது எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் கூடிய விரைவில் உன் துணையுடன் சேரும் நிகழ்வு நடைபெறப் போகின்றது. உன் நீண்ட நாள் போராட்டம் ஒரு அதிசயத்தில்தான் முடிய போகின்றது தங்கமே. மனதை போட்டு வருத்தி கொண்டு இருக்காதே. நடக்கும் அனைத்திற்கும் காரணம் உண்டு. உன் மனதில் உள்ள கவலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக தீரும். கவலைப்படாதே தங்கமே. தெய்வ பலம் உள்ளவர் எதற்குமே அஞ்சுவது இல்லை. என்மேல் நம்பிக்கை கொண்ட உன்னை நான் எப்படி கைவிட்டு விடுவேன்? இத்தனை நாட்களாக இந்த ஒரு விஷயத்திற்காக போராடி கொண்டு இருந்தாயோ, அந்த போராட்டம் ஒரு அதிசயத்தில்தான் முடிய போகின்றது. அந்த ஒரு அதிசயமும் நிகழ்ந்து உன் துணையுடன் நீ சேரவும் போகின்றாய். இந்த நாள் வராதா என்று காத்திருந்த உனக்கு இனி ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியான நாளாக மட்டுமே இருக்க போகின்றது தங்கமே. நான் சொன்னது அனைத்தும் உனக்கு நடந்தே தீரும். என்மேல் நம்பிக்கை வைத்து என்னுடனே நட. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் இருதயத்தில் கருவாக உன்னை நான் சுமக்கின்றேன் தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா என்று என்னை ஒருமுறை பதிவிடு. நீ நினைத்தது கேட்டது அனைத்தும் உனக்கு நடந்தே தீரும். நான் உன் கூடவே இருக்கின்றேன் என்று முதலில் நம்பு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.